பத்து நாள் கெடு நீ முடியுது அடுத்த கட்டமா பத்து நாள் கெடு சார் நீ முடியுது அடுத்த கட்டம் இன்னைக்கு டெல்லிக்கு போறாரு ரெண்டு பேர்ல யாரு பேசல ரெண்டு பேரும் நம்ம ஊருக்காரங்க அவர் முதல்ல கேட்டாரு அது திரு செங்கோட்டையனுடைய விஷயம் அவர் அதுக்கு பதிலளிப்பாரு நீங்க என்ன அது அவருடைய விஷயம் அவர் போறாரு நீங்க என்ன நீங்க எங்களை பத்தி கேளுங்க நாங்க பதில் சொல்றோம் எங்களோட நிலைப்பாடை பத்தி உங்களுக்கு பலமுறை முறை தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு மதுரை மானாமதுரை பரமக்குடி காட்டுமன்னார் கோயில் நேற்று அரியலூர் வரைக்கும் சொல்லிவிட்டேன் திரும்பவும் அரைச்சமாகவே அரைச்சிட்டு போயிடுவான நீங்கள் நீங்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவர் என் மேலே பிரியத்தில் கேட்குறீங்க உறுதியாக எல்லாம் விரும்புகிற மாதிரி இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெற்றி முத்திரை பதிக்கவும் நாங்கள் இதை நான் அகங்காரத்திலையோ மற்றவங்க மாதிரி ஆணவத்துலையோ சொல்லுங்கள்

அவருடைய ஸ்டைல் அம்மா பாணியில இருக்கேன்னு கேட்டாரு அம்மா பாணியில ஒருத்தர் யாரும் பேசுறா அது எங்க அம்மாவை பின்பற்றும் பொழுது எங்களுக்கு பெருமை தானேன்னு சொன்னேன் தவிர நீங்க வந்து நீங்களா ஒன்னொன்னு உருவாக்காதீங்க சார் வந்து எல்லா கட்சியும் அவங்களுடைய கட்சி வாக்கு அதிகரிக்கணும் பேசுவாங்க சொல்லுவாங்க அது அது அவங்களுடைய இயல்பு அதை பத்தி நம்ம என்ன சொல்றது இப்ப நான் சொல்லலையா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும்

என்பதுதான் உண்மை சார் நான் அரசியல் ஆர்வம் சொல்ற அளவுக்கு பெரிய அரசியல் ஞானி எல்லாம் கிடையாது நீங்கள் தான் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் வல்லுநர்கள் தான் அதை பத்தி எல்லாம் சொல்லணும் ஒன்றை மாத்திரம் நான் சொல்றேன் எனது அனுபவத்தில் எங்கள் இயக்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையிலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள நம்பிக்கையிலும் எழுபத்தைந்து வயது வருட கட்சிக்கும் ஐம்பது வருட கட்சிக்கு இணையாக கட்டமைப்புள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகிவிட்டது உறுதியாக இந்த தேர்தலிலே நாங்கள் வகிக்கிற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சூசகமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்